திருச்சிற்றம்பலம். அரகர பார்வதி பதையே, அரகர மகாதேவா. Shiva Mayam சேனலில் இன்று வைகாசி விசாகத்தின் சிறப்புகள் பற்றி பார்ப்போம். சிவபெருமான் தான் முருகப்பெருமான், முருகப்பெருமான் தான் சிவபெருமான். இதற்கு நம்ம கச்சியப்ப சிவாச்சாரியார் வந்து கந்தபுராணத்தில் சொல்லுவார். சிவபெருமானுடைய ஆறு நெற்றி கண்ணிலிருந்து தோன்றிய நெருப்பு பொறிதான் முருகப்பெருமான். அதான் பாடுவார். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிளம்பதோர் மேனியாகி கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அப்படிப்பட்ட நம்மளுடைய முருகப்பெருமான் உதித்த திருநாள் இன்று வைகாசி விசாகம். யமதர்மராஜாவும் பிறந்த நாள் இன்றுதான். ஆழ்வார்களில் ஒருவரான நம்மாழ்வார் பிறந்த நாளும் இன்றுதான். சிவபெருமான் திருமழபாடியில் மழு ஏந்தி திருநடனம் ஆடிய அற்புத திருநாளும் இன்றுதான். அர்ஜுனனுக்கு சிவபெருமான் பாசுபதம் அருளிய நாளும் இன்றுதான். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க இத்திருநாளில் முருகப்பெருமானின் திருக்கோவில் சென்று கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் இப்படி எதையாவது ஒரு பாடல் பாடி முருகப்பெருமானின் கருணைக்கு ஆளாவோம் ஆளாவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.